அதிரடி அரசியலுக்கு பெயர் போன முத்து நகரான தூத்துக்குடி மாவட்டத்தின் தவெக முகமாக திகழ்பவர் ajitha agnel. தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக இருக்கும் ajitha agnel தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்சியை எழுச்சியுடன் வழிநடத்தி செல்கிறார். எத்தனையோ கோஷ்டி பூசல்கள் இருந்தாலும் தடம் மாறாமல் நிலை குலையாமல் கட்சியை ajitha agnel வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கிறார். நாடார் சமூகம், மீனவர் சமூகம் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தில் நன்மதிப்பை பெற்ற அஜிதா உள்ளூர் திமுகவினருக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார். விஜய்க்கு பின்னணியில் பெரும் இளைஞர் பட்டாளத்தை தூத்துக்குடியில் திரட்டியிருக்கும் அஜிதா அக்னலுக்கு போட்டியாக அண்மையில் தூத்துக்குடியில் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஒரு ட்விஸ்ட் கொடுத்தார். அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதி தூத்துக்குடி கிளியோபட்ரா திரையரங்கில் காலையில் நடிகர் அஜித் நடித்த குட் பேட் அக்லி படத்துக்கு ரசிகர் மன்ற சிறப்பு காட்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த சிறப்பு காட்சியின் போது தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு அஜித் ரசிகர்களுடன் இணைந்து கேக் வெட்டி கொண்டாடினார். அந்த கேக்கில் அஜித் படத்துடன் அமைச்சர் கீதா ஜீவன் படமும் இடம் பிடித்திருந்தது. கேக் வெட்டியதோடு மட்டுமல்லாது ரசிகர்களுடன் அமர்ந்து சுமார் முப்பது நிமிடங்கள் படமும் பார்த்துவிட்டு சென்றுள்ளார் அமைச்சர் கீதா ஜீவன். அது ரசிகர் மன்ற ஷோ என்பதால் ரசிகர்களுக்கு இலவசமாக டிக்கெட் கொடுக்கப்பட்டன. இதற்கான முழு செலவையும் அமைச்சரே ஏற்றுக்கொண்டாராம். தூத்துக்குடியில் தவெக வளர்ந்து நிற்பதால் வேறு வழியின்றி நடிகர் அஜித் ரசிகர்களை தமது பக்கம் இழுக்க திமுக முயன்று வருகிறது. தூத்துக்குடியில் தவெக வேட்பாளராக ajitha agnel களமிறக்கப்பட்டால் அமைச்சர் கீதா ஜீவனுக்கு டஃப் ஃபைட் கொடுத்து வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன.